இன்றைய ராசிபலன் 2026ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தை மாதம் 29ஆம் நாள், வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? வாரக பெருமானை வழிபட தொழில் விருத்தி ஏற்படும். மேஷ ராசி நேயர்களே, உறவினர்கள் வழியாக உதவிகள் கிடைக்கும். அந்நிய வர்த்தகத்தில் லாபம் மேம்படும். உற்பத்தி சார்ந்த துறைகளில் மேன்மை உண்டாகும். ரிஷப ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகள் சாதகமாகும். பெற்றோர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கலைத்துறைகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்த குழப்பம் விலகும். கடக ராசி நேயர்களே, புதிய துறை சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். ஆரோக்கிய தொடர்பான இன்னல்கள் குறையும். தாய்வழி உறவுகள் மூலம் ஆதாயம் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, சிறு தூர பயணங்களால் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் மேம்படும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். கன்னிராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் இருந்த வேறுபாடுகள் நீங்கும். பொருளாதார தொடர்பான நெருக்கடிகள் குறையும். கலைத்துறைகளில் லாபகரமான வாய்ப்புகள் அமையும். துலாம் ராசி நேயர்களே, வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்களை வாங்குவீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். வெளிவட்டாரத்தில் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, வழக்கு தொடர்பான அலைச்சல் மேம்படும். எதிர்பாலின மக்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பயணத்தின் போது பொறுமை அவசியம். தனுசு ராசி நேயர்களே, செல்வ சேர்க்கை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் மேம்படும். போட்டி பந்தயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். மகரம் ராசி நேயர்களே, கற்றல் பணிகளில் இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாகும். ஆன்மீக பணிகளில் இருந்த குழப்பங்கள் விலகும். முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கும்ப ராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் அதிகரிக்கும். மொழி தேர்வுகளில் தனிப்பட்ட திறமைகள் வெளிப்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் திருப்பங்கள் உண்டாகும். மீன ராசி நேயர்களே, இணையம் சார்ந்த துறைகளில் பொறுமை வேண்டும். அரசு சார்ந்த நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வீர்கள். கட்டிடம் சார்ந்த பணிகளில் சற்று கவனத்துடன் இருக்கவும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.